வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு முன்னால் நான் வந்து இன்வாய்ஸஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க, அதை நிறுத்திட்டாங்க. இப்போது IndSMART அப்படின்றது புதுசாக ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் பேங்க்கில் புதுசாக ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இனிமேல் அதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். பட் எப்படி அதை இன்ஸ்டால் பண்ணுறது நான் சொல்லலை. காரணம் என்னென்னா, அது ரொம்ப சிம்பிள் தான், மற்ற மாதிரி தான். மற்ற ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அது மாதிரி தான். அதனால் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக நான் ஒன்றும் விளக்கம் கொடுக்கல. அதை அப்படியே விட்டுட்டேன். நானே அதை யூஸ் பண்ணலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது பிளாங்காக பிளாங்காக வந்துச்சு, பிளாக்காக வந்துச்சு ஸ்க்ரீனு. சரி போடா அப்படின்ட்டு விட்டுட்டு வேறு இதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று இதை எதேச்சியாக ஓப்பன் பண்ணும்போது அது ஓப்பன் ஆச்சு. IndSMART வந்து ஓப்பன் ஆச்சு. சரின்ட்டு உடனே சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், நண்பர்களுக்கு, தெரியாத நண்பர்களுக்கு அது எப்படி ஓப்பன் பண்ணணும், அதாவது எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு தெரியாத நண்பர்களுக்கு பயன்படும் அப்படின்றதுனால அந்த வீடியோவை நான் இதில் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் மாதிரி தாங்க, எல்லா ஆப்பும் மாதிரி தான் இதுவும் சாதாரணமாக இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான். ப்ளே ஸ்டோருக்கு போயிருங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச்சில் வந்து நீங்கள் இன்ஸ்மார்ட்டுன்னு போட்டிங்கன்னா IndSMART இது வந்து நிற்கும். நீங்கள் அதெல்லாம் இன்ஸ்டால்னு இருக்கும் இல்லைங்களா, அதை இன்ஸ்டால் நீங்கள் போடுங்க. இன்ஸ்டால் போட்டிங்கன்னா அந்தந்த ரவுண்ட் அடிக்கும் இல்லையா, முழுசாக அப்படி சுற்றிட்டு வந்து முழு ரவுண்டு பூர்த்தி ஆகும். முதல் ரவுண்டு பூர்த்தி ஆன உடனே என்ன ஆகுன்னா இங்கே சைடில் ஓப்பன் வரும். அது இன்ஸ்டால்ட் ஆச்சுன்னு அர்த்தம். இங்கே ஓப்பன் வரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டியது தான். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இன்ன இன்ஸ்மார்ட்டினுடைய ஃபஸ்ட்டு பேஜ் வரும், ஃப்ரண்ட் பேஜ் வரும். அப்போது அதில் என்ன பண்ணணும்னா welcome போட்டு register for register register welcome ரிஜிஸ்டர்னு வரும். நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் அதில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு அதுக்கு அடுத்த அதை ரிஜிஸ்டர் போட்ட உடனே அதுக்கு அடுத்த பேஜ் வரும், ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதை நம்ம படிக்க மாட்டோம், பெரும்பாலும் படிக்கிறதில்ல. எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் படிக்கிறோம், அவன் எது சொன்னாலும் நம்ம கேட்க தான் போகிறோம். சரி அப்படின்ட்டு அதை நீங்கள் அலோவ் பண்ணியிருக்கேன். கீழே அக்ரின்னு இருக்கும், அந்த அக்ரியை கொடுத்துருங்க. அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் this time இன்னும் அடுத்த பேஜ் வரும், அதை டி this time only அப்படின்றத கொடுங்க. அதுக்கப்புறம் அது கொடுத்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு பக்கம் மொபைல்னு இருக்கும், இன்னொன்று சிஃப் என்ன இருக்கும். மொபைல் வச்சு ஓப்பன் பண்ணுறீங்களா, சிஃப் வச்சு ஓப்பன் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு கேட்கும். பெரும்பாலும் மொபைல் ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகலை. நான் நிறைய முறை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
அதனால் என்ன பண்ணிட்டேன், சிஃப் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சிஃப்பை வச்சு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகுது. ஸோ சிஃப் வச்சு நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டுடைய சிஃப்பை வச்சு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் now அப்படின்ட்டு வரும். ரிஜிஸ்டர் நவ்னு வந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது இதே மாதிரி ஏதோ ஒன்று அலோவிங் அலோ அப்படின்ட்டு கேட்கும். அலோ பண்ணலாமான்னு கேட்கும். This time ஒன்லின்னு நீங்கள் அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு சிம்மு வரும். நீங்கள் ஒரு சிம் ரெண்டு சிம் போட்டிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிம்மா செகண்ட் சிம்மான்ட்டு இது காமிக்கும். பெரும்பாலும் அந்த ஃபஸ்ட்டு சிம்மில் தான் நிற்கும். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு சிம்மை நீங்கள் ஃபஸ்ட்டு சிம்மை யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா செகண்ட் சிம்மு வந்து அவ்வளோ வந்து ஒர்க் பண்ணாது. அதனால் ஃபஸ்ட்டு சிம்மை எப்பவுமே யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்கும். அப்போ வந்து நீங்கள் ஓகே சொல்லிடுங்க. ஓகே சொல்லிட்டீங்கன்னா ரிஜிஸ்டர்ட் சக்ஸஸ்ஃபுல்லி ஒன்று, ப்ளீஸ் ப்ரொசீட் அண்ட் லாகின் அப்படின்னு வரும். அந்த எஸ்எம்எஸ் ரிஜிஸ்டர் ஆச்சுன்னா ரிஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதே என்ன சொல்லணும், ப்ளீஸ் ப்ரொசீட் அண்டு லாகின் அப்படின்ட்டு வரும். ஸோ லாகின் பண்ணிக்கலாம் நீங்கள். இதை தான் வந்து ஸ்மார்ட்டு IndSMART வந்து ஓப்பன் பண்ணுறது, IndSMART வந்து இன்ஸ்டால் பண்ணுறது. இது இன்ஸ்டால் பண்ணுறது வரலன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்தாக்கா உங்களுக்கு வந்து அது போட்டு காமிக்கலாம், உங்களுக்கு நல்லா தெரியும். இது பொது இதை வந்து அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க, ஸ்க்ரீன் ஷாட்டெல்லாம் எடுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஸ்க்ரீன் ஷாட் எடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு ஒரே சமயத்தில் நிறைய வெறும் வாய்மொழியிலே சொல்லியிருந்தால் புரியாது. அதனால் ஓப்பன் பண்ணுற வரலும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பணம் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, பாஸ்வேர்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இது எல்லாம் வந்து நானும் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போது அந்த இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்ற வரலும் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் உங்கள் செல்லில் நீங்கள் IndSmartஐ ஓப்பன் பண்ணி வச்சிங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு விவரம் ஒவ்வொரு வீடியோவாக விவரம் போட்டுட்டு வரேன். ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக உள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.